திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் டிஜிட்டல் மோசடிகள் அதிகரித்து வருகிறது என்றும் முன்பு ஒருபோதும் இல்லாத அளவிற்கு தற்போது மூன்று மடங்கு இதுவரை இல்லாத அளவு அது அதிகரித்திருக்கிறது என்றும் செய்தி குறிப்பு ஒன்று தெரிவிக்கிறது. செய்தி குறிப்பு ஒன்று தெரிவிக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த காலங்களில் இதை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நம்முடைய பிரதமர் முதல் வங்கி அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் உட்பட அனைவரும் பலவிதமான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்தி இருந்தும் கூட தற்போது வரையிலும் இந்த டிஜிட்டல் மோசடி கும்பல்கள் புது புது யுக்திகளை பயன்படுத்தி அதிகாரிகளை கூட தன்வயப்படுத்தி அவர்கள் ஏமாற்றப்படுவதற்காக புதிய முறைகளை கையாண்டு அது நிமித்தமாக கோடிக்கணக்கான பண பரிவர்த்தனைகளில் பலவிதமான மோசடிகள், முறைகேடுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் அதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இதுவரை இல்லாத அளவு மூன்று மடங்கு இது அதிகரித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நாமும் கூட ஜாக்கிரதையாக விழிப்புணர்வோடு கூட இப்படிப்பட்ட மோசடிகளுக்கு தப்புவிக்கப்பட கர்த்தரும் ஞானத்தை கொடுத்து வழி நடத்த ஜெபிக்க இருக்கிறோம். டிஜிட்டல் மோசடிகள் இந்தியாவில் மிக பெரும் தலைவலியாக உருவெடுத்துள்ளன. டிஜிட்டல் மோசடிகளில் சிக்க வேண்டாம் என பிரதமர் மோடி முதல் நாட்டில் உள்ள வங்கித்துறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அப்படி இருந்தும் மோசடிக்காரர்கள் புது புது யுக்திகளை பயன்படுத்தி ஏமாற்றி வருகின்றனர். அதிகாரிகள் என்னதான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் மோசடிக்காரர்களின் புதிய யுக்திகளில் பல அதிகாரிகளும் சிக்கி பணத்தை இழந்துள்ளனர் என்பது மிகப்பெரிய வருத்தமான உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூன்று நிதியாண்டில் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று நான்கு கோடி மதிப்பிலான ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டிஜிட்டல் மோசடிகள் இந்தியாவில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு நிதியாண்டில் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பிலான இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மோசடிகள் நடந்துள்ளன. அதாவது ஒரே ஆண்டில் முன்னூறு மடங்கு மோசடிகள் இந்தியாவில் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் மிகவும் விழிப்புடன் இருந்தால் மட்டுமே இந்த மோசடிகளில் இருந்து தற்காத்து கொள்ள முடியும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மோசடிகளில் சிக்கி தவித்து பலவிதமான முறைகேடான காரியங்களில் சிக்கிக்கொண்டு பல கோடிகளையும் லட்சங்களையும் இழந்திருக்கிற ஜனங்களுக்காக ஒரு பக்கம் ஜெபிக்க வேண்டும். இன்னொரு பக்கம் இதை குறித்த விழிப்புணர்வை ஜனங்களுக்குள் கர்த்தர் கொடுத்து இதிலிருந்து பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். இப்படிப்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நாளில் தடை செய்யப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் இதுவரை இல்லாத அளவு டிஜிட்டல் மோசடிகள் மூன்று மடங்கு அதிகரித்திருப்பதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எத்தனையோ ஆண்டவரே கஷ்டப்பட்டு கடின உழைப்பினாலே சம்பாதித்த தங்களுடைய பணத்தை தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகாக சேமித்து வைத்திருந்த பணங்களை கூட லட்சக்கணக்கில் இழந்து போன ஆசிரியைகள் உண்டு, வங்கி அதிகாரிகள் உண்டு, இன்னும் நல்ல அரசு பணிகளில் இருந்து ரிட்டையர்மெண்ட் பெற்ற பலர் இருக்கிறார்கள். அதே போல வயதானவர்கள், இன்னும் இளம் பிள்ளைகள், படிக்கின்றவர்கள் உட்பட பலரும் இந்த மோசடிகளில் சிக்கி பல லட்சங்களை கோடிகளை இழந்திருக்கிறார்கள் என்று அந்த காரியத்தை எண்ணி நாங்கள் பாரத்தோடு இப்படிப்பட்ட மோசடிகள் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய அரசாங்கம் கூடுதலான நடவடிக்கைகளை எடுத்து இதை மக்களுக்கு உணர்த்தி வித்து பல காரியங்களை ஆண்டவரை செய்து இதை தடை செய்ய முயன்ற பொழுதிலும் தற்போது வரையிலும் அந்த மோசடிகள் மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது என்பதை எண்ணி ஆண்டவர் இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. வரும் நாட்களிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள் ஆண்டவரே தகப்பனை கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட குற்றங்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இதற்கு எங்களுடைய ஜனங்களும் விழிப்புணர்வோடு நடந்து கொண்டு பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனை, பண பரிவர்த்தனைகளில் ஏற்படுகிற முறைகேடுகள் தடுக்கப்பட எங்களுடைய அரசாங்கமும் உரிய நடவடிக்கை இன்னமும் எடுத்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.